உற்றாரும் தேவையில்லை மற்றாரும் தேவையில்லை, உன் பொற்பாதம் இரண்டு மட்டும் எப்பொழுதும் தேவையடி, எப்பொழுதும் தேவையடி. ஓம் சக்தி. அன்பான நேயர்களுக்கு, உண்மையான அருள்வாக்கு சொல்பவர்களுக்கு நேரிடும் சிரமங்கள் என்னவென்பதைத்தான் இன்று கூறப்போகின்றேன். அருள்வாக்கு என்பது ஒவ்வொருவருக்கும் வேறுபடும். அது எப்படி என்றால், தெய்வத்திற்கு யாரை பிடிக்கின்றதோ முன் ஜென்மத்தின் நற்பயன்களாலோ இப்பிறவியில் கிட்டிவிடும். ஒருவர் மீது தெய்வம் ஆட்கொண்டு அது பேச நினைப்பதை அவர் மூலம் பேசும். அவர்களிடம் நாம் கேள்விகள் கேட்போம், மிகவும் பயபக்தியுடன் தான். எதற்கு தாயே இந்த ஊரில் இவ்வளவு சோதனை வருகின்றது, என் குடும்பத்தில் ஏன் இவ்வளவு சிரமங்கள், இப்படி நிறைய கேள்விகள் நாம் கேட்கவும் அதற்குரிய பதிலையும் அவர் சொல்வார். இது ஒரு வகையான அருள்வாக்கு. அருள்வாக்கு சொல்பவர்களில் இவர்கள் ஒரு விதம். மற்றொருவர் எதிரில் இருக்கும் நபரின் எண்ண ஓட்டங்களையும் அவரது பிரச்சனைகள் என்னவென்பதையும் துல்லியமாய் சொல்லிவிடுவார். வேறொருவரோ பூக்களின் பெயரை கேட்டோ 100இலிருந்து ஒரு எண்களை சொல் என்றோ கேட்டு பதிலை தருவார்கள். இன்னும் சிலர் நீங்கள் கேள்வியை கேளுங்கள், பதிலை சொல்கிறேன் என்பார்கள். இவர்கள் அனைவரும் சொல்வது சரியாகவே இருக்கும். இவர்கள் அனைவரும் மனதிற்குள் தங்களின் குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைப்பார்கள். தெய்வங்களும் பக்தியோடு அழைக்கும் அவர்களின் செயல்களில் இரண்டர கலந்தே அந்த நேரத்தில் இருக்கும். இப்படிப்பட்டவர்களை முதலில் குடும்பம் புரிந்து கொள்ளும். உறவுகளும் வெளியில் உள்ளவர்களும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். எதனால் என்றால், மஞ்சள் நீராட்டு விழா அல்லது கெட்டது நடந்த வீட்டிற்கோ செல்ல முடியாது. அவர்கள் ஏதாவது நினைத்து கொள்வார்களோ என்று சென்றுவிட்டால் நம் உடம்பு படும் பாடு நமக்குத்தான் தெரியும். கெட்டது நடந்த வீட்டிற்கு சென்றால் நம் உடம்பிலிருந்து வலுக்கட்டாயமாக உயிரை பிடுங்கி எடுப்பது போல் ஒரு உணர்வு ஒரு நொடியில் தோன்றும். நம்முடன் கலந்திருக்கும் தெய்வம் நம்மை விட்டு விலகும் நொடி அது. வீட்டிற்கு வந்து நாம் சுத்தம் செய்து கொண்டு கடுமையான விரதங்களை கடைபிடிக்க வேண்டும். எதற்கு இந்த தொந்தரவு? தெய்வத்திற்கு ஆகாத ஒரு விஷயத்திற்கு எதற்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிடும். சோறு தண்ணி இல்லாமல் இருந்து விடலாம், தெய்வ சிந்தனை இல்லாமல் நம்மால் வாழ முடியாதே. ஆனால் உறவும் மற்றவர்களும் இது என்ன அதிசயமாக இருக்கிறது, இப்படியெல்லாமா இருப்பார்கள், இதில் என்ன இருக்கிறது, இப்படி பலவாறாக பேசுவார்கள். இதையெல்லாம் கண்டு நம் மனம் உறவு முக்கியமா தெய்வம் முக்கியமா என்ற கேள்வி கேட்கும். அதற்கு நாம் தெய்வம்தான் முக்கியம் என்று வாழ ஆரம்பித்து விடுவோம். உதாரணத்திற்கு ஒன்று சொல்கின்றேன். நெருங்கிய உறவினர் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு சென்ற பிறகு சிறிது நாட்களில் அவர் இறந்து விட்டார். என்னை அங்கேயே இருக்க சொன்னார்கள். நான் இருப்பது அவர்களுக்கு மிகவும் அவசியமாய் ஆனது. நானும் காரியம் முடியும் வரையில் அங்கிருந்தேன். நெருங்கிய உறவினர் என்பதால் அவர்கள் வீட்டிலேயே உண்டு உறங்கும்படி ஆனது. நான் அப்படி உணவு உண்ணும்போது அவர்கள் வீட்டிலிருந்த 3 வயது பெண் குழந்தை சிறிது நேரம் என்னை உற்று பார்த்துவிட்டு கொல்லைப்புறம் சென்று கட்டை துடப்பத்தில் இருந்த கூர்மையான 2 குச்சிகளை கொண்டு வந்து என் தொண்டை குழியில் நன்றாக குத்தியது. கொஞ்சம் அழுத்தி குத்தியிருந்தால் பெரிய காயம் ஏற்பட்டிருக்கும். என் தாய் தான் அந்த குழந்தை. அதோடு அது நிற்கவில்லை. திடீரென்று அந்த குழந்தை குப்புறப்படுத்து கொண்டு பின்புறம் 2 கைகளையும் கட்டிக்கொண்டு கீழே இறைந்திருந்த பருக்கைகளை நாக்கால் ஒவ்வொன்றாக எடுத்து சாப்பிட்டது. இந்த காட்சி, நீ செய்த தவறுக்கு நான் மண் சோறு உண்கிறேன் பார் என்று என் அன்னை எனக்கு சொல்வது போல் தோன்றியது. அந்த வீட்டில் உள்ளவர்களும், இவள் இப்படியெல்லாம் செய்ய மாட்டாளே, அதுவும் உன்னிடம் மட்டும் வந்து இப்படி செய்கிறாள் என்றால் நீ வணங்குகின்ற தெய்வம்தான் இப்படி செய்ய வைக்கிறது என்று சொன்னார்கள். நானும் மறுநாளே ஊருக்கு திரும்பிவிட்டேன். இப்படி எண்ணிலடங்கா சிரமங்கள் நம் அனைவருக்கும் உண்டு. நமக்கும் நல்ல மனிதர்கள் வேண்டுமே என்று போனால் இப்படிப்பட்ட துன்பங்களும் பெரிய சோதனைகளும் நமக்கு வரும். இதை மற்றவர்கள் அறிந்து கொண்டு நம்மை விட்டால் போதுமென்றே இருக்கிறது. இப்படிப்பட்ட இடங்களில் இருக்கும்போது நம் உடம்பானது வறுசட்டியில் வறுபடுவது போன்ற உணர்வுடன் தான் இருக்கும். இந்த அருள்வட்டமானது மிகவும் பவித்திரமானது அல்லவா? அந்த வட்டத்திற்குள் நாம் இருப்பது சாலச் சிறந்தது. நாம் இப்படி வாழ்வதால் தான் மற்றவர்களின் துயர் துடைக்கும் தெய்வத்தின் கருவியாக இருக்கின்றோம். அழுத பிள்ளை சிரிப்பது போல் மிகவும் வேதனையுடன் வருபவர்கள் மலர்ந்த முகத்துடன் செல்கிறார்களே, இது போதாதா நாம் எடுத்த இப்பிறவிக்கு? நம் தாய் சகல சௌபாக்கியங்களும் நமக்கு என்றும் அருளுவாள். அன்பு நேயர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். ஓம் சக்தி.